பயந்து போய் மேலே உட்காந்துருக்கான், கீழே வர மாட்டேங்கிறான்.
அதே
வா, உங்க அக்கா வந்துட்டால, வா கீழே வா.
இதுதான் நட்டுவா.
நெட்டோ அங்கே போயிட்டான், அவங்க வீட்டுக்கு போயிட்டான். அவர் வந்து சாப்பிட வந்துட்டு வந்து அடிப்பான். பார்த்தீங்களா, அவ்வளோ நேரம் வரல. எங்கள் பாப்பா வந்த பிறகு தான் இறங்குறான். பார்த்தீங்களா, என் பாப்பா வந்தாதான் வருவா.
ஏய் SAAF.
இப்படி வாடா பக்கி மங்கூஸ் மண்டையா, அங்க எங்கடா போன லூசு பையில, இங்க வா.
அதுக்கு எதுக்குடா ஓடுற பையன்? அவன் வெறுப்பேத்துறான்னு நினைக்கிறேன்.
பாவம், காலையிலேருந்து சாப்பிடல, தண்ணி குடிக்கல, பயந்து போய் மரத்து மேலே ஏறின வந்தேன். இப்போதான் சார் இறங்குறாரு. எங்கள் பாப்பா வந்ததும் வந்துட்டான். பார்த்தீங்களா, காலையில அடி வாங்கிட்டு மேலே ஏறினவன்.
இன்னுமா காதை சாப்பிட்டு முடியல. அவன் என்ன பயந்துட்டு போறான் அப்படி?
வாடா.
ஏய் வாடா.
விஜய் மூஞ்சில பராண்டி விட்டுரும்.
தண்டா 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 பாய்.
சிங்கப்பூர்ல இருந்து என் ஃப்ரெண்ட் வாங்கிட்டு வந்தான். சத்தமா சாக்லேட்டா? என்ன சாக்லேட் வாங்கிட்டு வந்தான்? ஃபாரின் சாக்லேட்.
இறங்குடா. அங்க பாரு ஆனி, உழுவ போறான் அவன் மேல.
ரெண்டு தான் தனியா.
அப்பா ஒரு வழியா வருதா பாரு.
உனக்கு அதுதான் தெரியும். ஸ்கூலுக்கு எல்லாருக்கும் எடுத்துன்னு வந்தது 2-3 பாக்கெட்டு கிட்ட வாங்கிட்டு வந்தான்.
வந்துட்டான்டா. நானே கொஞ்சம் ஆண்டி இதையும் போட்டு
வந்துட்டாரா? ஒரு வழியா எங்க பாப்பா பண்ணிட்டாப்பா, தூக்கிட்டு வந்துட்டாப்பா. காலையில இருந்து சாப்பிடவே இல்லை சாரு.
சாப்பிடலாம்டா.
ஒரு வழியா வீட்டுக்கு வந்துட்டான்டா. போய் சாப்பிடு போ. அப்பா பசி பிள்ளைக்கு, அதான் காலையில இருந்து சாப்பிடவே இல்லை.
மயிலே நீ நவரு மயிலே, மயிலே நீ போ மேல போ.
காலையில இருந்து நான் கூப்பிட்டா சார் வரமாட்டேன்ட்டாரு பயந்துகிட்டு. இப்ப எங்க பாப்பா வந்த பிறகுதான் வராரு சாரு. ஒரு எங்க பாப்பா செல்லம் ரொம்ப ஒரே அம்மா அம்மான்னு மேல இருந்து இறங்குறாங்க பாருங்க. எவ்வளவு பசி பிள்ளைக்கு,
நீ மேகி சாப்பிடுவியா?
அவ்வளவு பசி இருந்தாலும் பயம். கீழே இறங்குனா அவன் அடிப்பானே அடிப்பானே அடிப்பானே.
ரெண்டு மேகியும் செய்யறேம்மா. ஆயா வீட்டுல போயிட்டு வரேன். வரட்டா? Simba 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 Simba.
பாவம் பசியில பிள்ளை கிடந்திருக்கு இவ்வளோ நேரம். நான் கூப்பிட்டா வந்தா தானே விளக்கண்ண வரமாட்டேன்ட்டான். அதான் காஞ்சி போய் கிடக்கான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏ லொடிக்கு தள்ளுறி, அவன் சாப்பிடட்டு. நீ காலையிலேருந்து சாப்பிடாம இருக்கான்.